திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து சீனா தன்னுடைய அண்டை நாடுகளுக்கு பலவிதமான அச்சுறுத்தல்களையும் பலவிதமான இன்னல்களையும் இடையூறுகளையும் விளைவித்து வருகிறது. நமக்கு அப்படிப்பட்ட செய்திகளை தொடர்ந்து நாம் அறிந்து வருகிறோம். இந்தியாவின் எல்லை பகுதி அருணாச்சல பிரதேசத்தை கூட தனது பகுதியாக அதை ஆக்கிரமிப்பதற்கு தொடர்ந்து இடையூறுகளை கொடுத்து வருகிற அதே சூழ்நிலையில் தைவானையும் தன் பக்கம் கொண்டு வருவதற்காக இன்னும் இரண்டு ஆண்டுகளிலே ஒரு மிகப்பெரிய போர் தைவானுக்கும் சீனாவுக்கும் இடையிலே நடைபெறும் என்றும், சீனா தன்னுடைய ஆக்கிரமிப்பான பல நாடுகளோடு கூட நாடுகளின் பகுதிகளோடு கூட தைவானையும் தன் பக்கம் கொண்டு வருவதற்காக தீவிரமாக பல காரியங்களை செய்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்க காரியமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா தேசத்தின் கடற்படை அதிகாரி ஒருவர் இதை குறித்த ஆய்வை தெரிவித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே சுமார் முப்பத்தி ரெண்டு போர் விமானங்கள், சீனாவின் முப்பத்தி ரெண்டு போர் விமானங்கள் தைவானை சுற்றி நின்று கொண்டிருப்பதாக ஒரு குறிப்பிட்ட காரியத்தை வெளியிட்டிருக்கிறார். மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ளே தைவானை சீனா ஆக்கிரமிப்பதற்காக தன்னுடைய முழு பலத்தோடு கூட அந்த தீவின் மீது தன்னுடைய போரை தொடுத்து அது நிமித்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே தைவானை கொண்டு வர வேண்டும் என்றும் திட்டமிட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே அவர் வெளியிட்டிருக்கிறார். மட்டுமல்ல, இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த ஆண்டிலிருந்து இருபது போர்க்கப்பல்களோடு கூட நானூறு போர் விமானங்களையும் ஆயத்தம் பண்ணி சீனா இதற்காக திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு போர் விமானங்கள் தைவானை சுற்றி வட்டமிட்டு கொண்டிருப்பதாகவும் அந்த குறிப்பிட்ட ஆய்விலே அவர் அதை செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார். இதையும் தைவான் தெரிவித்திருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து சீனா பல நாடுகளுக்கு எல்லை பகுதியிலே அச்சுறுத்தலை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் பல நாடுகளின் பகுதிகளை ஆக்கிரமிப்பதற்காக இன்னும் போர் தொடுத்து பலவிதமான இடையூறுகளை கொடுப்பதற்காகவும் சீனா நடத்தி வருகிற திட்டங்கள் பலிக்காமல் போகவும் அதனுடைய திட்டங்களை கர்த்தர் அதமாக்கி போடவும் நாம் ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த ஒரு சின்ன செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தன்னாட்சி தீவான தைவானை சீனா தனது பிரதேசத்தின் ஒரு பகுதியாக கருதி வருகிறது. இதனால் பிரச்சனை நீண்ட காலமாக பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக அமெரிக்கா கடற்படை அதிகாரி அட்மிரல் ஜான் தெரிவித்துள்ள எச்சரிக்கையில் தனது இராணுவ பலத்தை விரைவாக சீனா வளர்த்து வருகிறது என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் தைவான் மீதான படையெடுப்பிற்கான தயாரிப்பாக இது இருக்கலாம் என்றும் சொல்லியிருக்கிறார். கடந்த ஆண்டிலிருந்து சுமார் இருபது பெரிய போர் கப்பல்களும் நானூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களும் தயார் நிலையில் சீனாவின் பிஎல்ஏ வைத்திருப்பதாகவும் எடுத்துரைத்துள்ளார். மேலும் சீனா தனது பாதுகாப்பு இராணுவ செலவினங்களை அதிகரித்திருப்பதையும் அமெரிக்க அதிகாரி குறிப்பிட்டு பேசியுள்ளார். சீனாவின் தேசிய செலவினங்களில் பதினாறு சதவீதம், அதாவது இருநூற்றி இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் என்று சொல்லி அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தொகையை இராணுவங்களின் மேம்பாட்டிற்கு சீனா ஒதுக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட போர் சூழ்நிலைகள் தடுக்கப்பட நாம் எல்லாரும் இணைந்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சீனா தன்னுடைய அண்டை நாடுகள் இன்னும் தன்னை சுற்றி இருக்கிற நாடுகள் மீது தன்னுடைய பலத்தை காட்டி தன்னுடைய ஆக்கிரமிப்பிற்குள்ளாக அதை கொண்டு வருவதற்காக போடுகிற மறைவான திட்டங்கள் அபத்தமாக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். சீனாவுடைய இப்படிப்பட்ட தந்திரமான காரியங்கள் நிர்மூலமாக்கப்பட தேசங்களில் உண்டாக இருக்கிற அழிவுகள் இது நிமித்தமாக ஆண்டவரை உண்டாக இருக்கிற போர் சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக தைவான் மீது தன்னுடைய படையெடுப்பை இரண்டு ஆண்டுகளுக்குள் நிகழ்த்தி அது நிமித்தமாக தைவானை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர சீனா வைத்திருக்கிற எல்லா தந்திரமான திட்டங்களும் முறியடிக்கப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இராணுவத்திற்காக, இராணுவங்களின் செலவுகளுக்காக ஒவ்வொரு தேசமும் ஆண்டவரே தங்களுடைய பணங்களை செலவு செய்து அழிவிற்கு நேராக இன்றைக்கு உலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவரே முற்றிலும் குறைக்கப்பட, சூழ்நிலைகள் மாற்றி அமைக்கப்பட நாங்கள் கருத்தை ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.